சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் திருவோண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் வருகிறது. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணம் வரும் நாட்கள், அதாவது லாபகரமான நாட்கள். உங்களுடைய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வகையில் அதன் தொடர்புகள் எந்த துறை சார்ந்த வகையில் உங்கள் முதலீடுகள் இருக்குமேயானால் அதற்கு நல்ல லாபங்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் வாழ்வில் அதிகரிக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த எந்த தேதிகளில் வருகிறது என்பதை இந்த காணொலியில் காண்போம். முதலில் செப்டம்பர் முதல் தேதியில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஆடிட்டர்ஸ், தகவல் தொடர்பு கேட்ஜெட்ஸ், பிரிண்டர்ஸ், விளம்பர தூதுவர்கள், கமிஷன் ஏஜென்சிஸ், பத்திரிகை துறை, டிவி ஊடகம், செல்போன், இது மாதிரியான தொடர்புகளும், வரி இனங்கள், ஆலோசகர்கள், ஆடிட்டர்ஸ், கணக்கர், ஜோதிடர், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள், நீங்கள் உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் கிட்டும். செப்டம்பர் மூன்று செப்டம்பர் மூன்றில் உங்களுக்கு பணிபுரியும் அரசு வகையில் பணிபுரிபவர்கள், தனியார் தொழிற்சாலைகள், தனியார் வியாபார ஸ்தலங்களில் பணிபுரிபவர்கள், வியாபார வல்லுநர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் ரிசார்ட், ஹோட்டல் மற்றும் உணவுப் பொருட்கள், அதாவது குளிர்பானங்கள், பதப்படுத்தப்பட்ட துரித உணவுகள், காஸ்ட்லி ஹோட்டல்ஸ், அதன் அதன் உணவு பண்டங்கள், இப்படியாகவும் நவீன அழகு சாதன பொருட்கள், அதன் பெண்கள் உபயோகப்படுத்தும் அழகு சாதன பொருட்கள், ஆடை அணிகலன்கள், நகைகள், வைர நகைகள், ஆடைகள், உயர் ரக பட்டு போன்றவற்றிலிருந்தும் விமான சுற்றுலா மற்றும் நாலு சக்கர வாகன ஏஜென்சிஸ், அதன் உதிரி பாகங்கள் தயாரிப்பாளர்கள், பிரதிநிதிகள் மற்றும் பூங்கொத்து தயாரிப்பாளர்கள், இந்த தொழிலா இதன் சார்ந்த தொழிலாளர்கள், கேளிக்கை, டிவி, சினிமா, டிராமா போன்ற தொழில் வல்லுநர்கள், இதன் விற்பனர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் நாலில் அரசு இயந்திரம், சீருடை பணியாளர்கள் மற்றும் அரசியல் லாபம், அரசியல் மறைமுக தொடர்பு, அரசு கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட் மற்றும் விவசாய பண்ணை தோப்பு நிலங்கள், பூர்வீக தந்தையின் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், அதன் தொழிலாளர்கள், அதிகார வர்க்கம் மற்றும் அரசியல் லாபங்களில் உங்கள் முதலீடுகளை பெருக்கி நீங்கள் நல்ல லாபங்களை பெறலாம். செப்டம்பர் ஆறில் மின்துறை, மின்சாரத்துறை சார்ந்த வாகனங்கள், தீ நெருப்பு பட்டறை, நகைப்பட்டறை, மணல் அள்ளும் இயந்திரங்கள், மணல் கட்டிட உதிரி சாமான்கள், கட்டட தேவையான கட்டுமான பொருட்கள் மற்றும் தீ நெருப்பு சார்ந்த தொழில் தொழிலகங்கள், தொழிற்சாலைகள், செங்கல் சூளை, உணவகங்கள், தொழிற்சாலைகள், வெல்டிங், இந்த மாதிரியான தொழிலாளர்கள், அதன் உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் ஒன்பதில் ஆசிரியர், வக்கீல், வரி இன வல்லுநர்கள், ஆலோசகர்கள், சட்டம் ஒழுங்கு ஆலோசகர் ஆலோசகர்கள் மற்றும் மூத்தோர், குடும்பத்தில் குழந்தைகள் பேரில் நடத்தும் வியாபார ஸ்தலங்கள், வியாபார நிறுவனங்கள், அது சார்ந்த பொருட்கள் விற்பனை பிரதிநிதிகள் என்றும், தங்கம் வைர வியாபாரம், அதன் தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், நகைக்கடை மற்றும் அது சார்ந்த தொழிலகங்கள், வங்கி லேவாதேவி, நகை அடமான கடன், இப்படியாக இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள் ஏற்படும். செப்டம்பர் பதினொன்னில் பத்திரிகை, ஊடகங்கள், டிவி டிராமா, கமிஷன், ஆடிட்டர், ஜோதிடர் மற்றும் பிரிண்டிங் இந்த இந்த தொடர்புகள் வழியாகவும் கமிஷன் அடிப்படையில் இயங்கும் நிறுவனங்கள், ஊடகங்கள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கள், லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதிமூன்றில் நான்கு சக்கர, இரு சக்கர வாகன உற்பத்தியாளர்கள், ஏஜென்சிஸ், தயாரிப்பாளர்கள், உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், பழுது நீக்குபவர்கள் அதாவது மெக்கானிக், விமான அனைத்து வகை சுற்றுலா அமைப்பாளர்கள், ஏற்பாட்டாளர்கள், டிரா டிராவல் ஏஜென்சிஸ், அதன் டிரைவர்ஸ், தொழிலாளர்கள் சார்ந்தும் மற்றும் கேளிக்கை நிறுவனங்கள், அது சார்ந்த தொழிலாளர்கள், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், தொழிலாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் பதினாலில் சுய தொழில் புரிபவர்கள், அரசு சார்ந்து அரசியல் பணியில் இருப்பவர்கள், சீருடை பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள், உற்பத்தி சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் அரசியல் கான்ட்ராக்ட் அது சார்ந்த தொழிலாளர்களும், மருத்துவத்துறை, இயற்பியல் பௌதிக இயந்திரங்கள் அது சார்ந்த ரசாயன பொருட்கள், இடுபொருட்கள், விவசாய பண்ணை தோப்பு, குத்தகை நிலபுலன்கள், இது மாதிரியான விவசாய நிலங்கள், மலைவாழ் காய்கறிகள் வாங்கி விற்பவர்கள், தோட்டப்பயிராளர்கள், இந்த தொடர்புகள் அதன் தொழிலாளர்கள் வழியாக நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாறில் மின்சாரத்துறை, தீ நெருப்பு தொழில் சார்ந்த செங்கல் சூளை, நகைப்பட்டறை, வெல்டிங் அதன் தொழிலாளர்கள், இருசக்கர வாகன தயாரிப்பாளர்கள், ஏஜென்சிஸ், உதிரிப்பாக விற்பனையாளர்கள், அதன் பிரதிநிதிகள் வழியாகவும் உங்களுக்கு நல்ல லாபங்களும், மின்சாரத்துறை சார்ந்த தொழிலாளர்கள் அதன் வல்லுநர்கள் தொடர்புகள் வழியாகவும் நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். தீயணைப்புத்துறை, போலீஸ் மற்றும் அத்தியாவசிய அவசர தொழிலாளர்கள், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் விற்பனையாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் சம்பாதிக்க முடியும். செப்டம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டில் உங்களுடைய பூர்வீகத்தில் செய்து வைத்திருந்த முதலீடுகள், அதாவது முன்னால் செய்து வைத்திருந்த வங்கி டெபாசிட், அதன் முதிர்வு தொகை, மூத்த பெண்கள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள், மூத்தோர் நகை அடமான கடன், லேவாதேவி, வட்டிக்கு விடுதல், இந்த தொடர்புகள் வழியாகவும் ஆசிரியர், வக்கீல் போன்றவர் போன்ற போன்ற இனங்கள் வழியாகவும் கோயில் அர்ச்சகர், பூஜை பொருட்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், ஆசிரியர், நல் வழிகாட்டிகள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பத்தொன்பதில் கடல் சார்ந்த வணிகம், லாஜிஸ்டிக்ஸ், உப்பளம் தொழிலாளர்கள், உப்பளம் மற்றும் ஆடிட்டர்ஸ், அதன் சார்ந்த வணிக வரி மற்றும் தொழில் வரி ஆலோசகர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வக்கீல் தொழில் புரிபவர்கள், இந்த மாதிரியான பத்திரிகை ஊடகம், டிவி, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், அன்றாட உபயோகப்படுத்தும் செல்போன், அதன் உதிரிப்பாக விற்பனையாளர்கள், தொடர் உற்பத்தியாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாகவும் கமிஷனில் கமிஷன் லேவாதேவி செய்பவர்கள், கமிஷன் தொழில் அடிப்படையாக இயங்குபவர்கள், இந்த தொழிலாளர்கள் வட்டத்தின் மூலியமாக உங்களுக்கு பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் சீருடையாளர்கள், விமான பணியாளர்கள், விமானம் மற்றும் போக்குவரத்து துறை சார்ந்த இனங்கள், ஆடம்பர ஹோட்டல், நவீன அழகு சாதன பொருட்கள் விற்பனையாளர்கள், உற்பத்தியாளர்கள், பூங்கொத்து தயாரிப்பவர்கள், அதன் தொழிலாளர்கள், இனிப்பு பண்ட தொழிற்சாலை, அதன் உற்பத்தி தொழில் வர்த்தக வியாபாரிகள், தொழிலாளர்கள், இப்படியாகவும் வாகனங்கள் ஓட்டுபவர்கள், டிராவல் ஏஜென்சிஸ் நடத்துபவர்கள், டிக்கெட் வாங்கி தருபவர்கள், அமை அதன் அமைப்பாளர்கள், இப்படியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி இரண்டில் அரசு சார்ந்த அரசியல் தொடர்பு, அரசு கான்ட்ராக்ட் மற்றும் அரசியல் வட்டத்தின் தொடர்புகள் வழியாகவும் அரசு பணியாளர்கள், சீருடை பணியாளர்கள், அத்தியாவசிய அதிகார பதவியில் இருப்பவர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் அனைத்து வகை தொழிற்துறை வியாபார நிறுவனங்களின் தொழிலாளர்கள் அவர்களிடையே கொடுக்கல் வாங்கல் லேவாதேவியினால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி நாலில் மின்சாரத்துறை, போலீஸ் மற்றும் தீயணைப்புத்துறை, மின்சார சாதனங்கள், ஏஜென்சிஸ், வாகனங்கள், அதன் தொடர்பாளர்கள், தொழிலாளர்கள், உற்பத்தியாளர்கள், பழுது நீக்கும் மெக்கானிக், இந்த தொடர்பாளர்கள், எலக்ட்ரீஷியன் மற்றும் பில்டர்ஸ், இந்த தொடர்புகள் வழியாகவும் நகை பட்டறை, வெல்டிங் ஏஜென்சிஸ், அதன் உதிரிப்பாக தயாரிப்பாளர்கள், தொழிற்சாலைகள் வழியாகவும் மின்சார அடிப்படையாக இயங்கும் அனைத்து தொழிலகங்கள் வழியாக தொழிலாளர்கள் இடையே கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு நல்ல பண லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஆறில் உங்களுக்கு அந்நிய முதலீடுகள், குழந்தைகள் வெளிநாட்டில் பரிவர்த்தனை, மூத்த பெண்களால் ஏற்படும் சகாயம், திடீர் பணவரவுகள், மனைவியின் சம்பளம், மனைவியின் பெயரில் இருக்கும் வீட்டு வாடகை, மனைவி சம்பளம், மனைவியின் பெயரில் இயங்கும் வியாபார நிறுவனங்களின் லாபங்கள், இப்படியாக குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், மூத்தோர்கள், மூத்த பெண்மணிகள், இப்படியாக நண்பர்கள், அதன் தொடர்புகள், வியாபார கூட்டாளிகள், இந்த தொடர்புகள் வழியாகவும் ஆசிரியர், வக்கீல், ஆடிட்டர், வரியின ஆலோசகர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி எட்டில் உங்களுக்கு உங்களுடைய மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் பெயரில் இயங்கும் வியாபாரங்கள், வியாபாரத்தினால் கொடுத்த கடன் வசூல் செய்தல், வியாபார ஏஜென்சிஸ், ஊடகங்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பிரிண்டர்ஸ், வண்ண பிரிண்டிங், லித்தோ பிரிண்டிங், விளம்பர தூதுவர்கள், டிவி டிராமா, கேளிக்கை ஆர்டிஸ்ட் மற்றும் செல்போன் விற்பனையாளர்கள், உதிரிப்பாகங்கள், அதன் பிரதிநிதிகள், இப்படியான தகவல் தொடர்பு, ஆடிட்டர்ஸ், கணக்கர், ஜோதிடர், இந்த மாதிரியான தொடர்புகள் வழியாக உங்களுக்கு நல்ல பணப்புழக்க லாபங்கள் ஏற்படும். இந்த காணொலியை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செப்டம்பர் மாதத்தில் சந்தேகம் வரும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் என்ன என்பதை மீண்டும் கேட்டு தெளிவு பெற்றும், எந்த இனத்தின் வழியாக தொடர்புகள் வழியாக உங்கள் முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும் என்பதையும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உங்கள் முதலீடுகளை திறம்பட பெருக்கி லாபங்கள் அதிகரிக்கும் வண்ணம் செயல்பட்டு லாபங்கள் அனுபவிக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.